வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 270 புள்ளிகள் கிட்ட இறங்கி க்ளோசிங் பார்த்தோம் 25,880 அப்படின்னு லெவலில் வந்து இன்றைக்கி க்ளோஸ் ஆகிருக்கு. இது ஆல்ரெடி இந்த இடத்துக்குள்ள வரும்போதெல்லாம் நம்ம வந்து ஒரு பெரிய பவுன்ஸ் பேக் இது ஆகிறத வந்து நம்மளால் பார்க்க முடியுது. நமக்கு மார்க்கெட் வந்து இன்றைக்கி முடிஞ்சிருக்கிற இடம் வந்து 25,880, திரும்ப அதே இடத்த வந்து முடிவடைஞ்சிருக்கு. நாளைக்கு மார்க்கெட் திரும்ப இங்கேருந்து பவுன்ஸ் பேக் ஆகுமா அப்படின்றத பார்க்கணும். அது இல்லாமல் ஒரு பாசிட்டிவ் நியூஸ் கூட மார்க்கெட்டுக்கு இருக்குது. ஒருவேளை அந்த பாசிட்டிவ் நியூஸ்க்காக அந்த மார்க்கெட்டை நீங்கள் இறக்கிட்டாங்களோ அப்படின்றது எனக்கு சின்ன சந்தேகமும் இருக்குது. இந்த சின்ன சந்தேகத்தை நம்ம கடைசியில் பேசலாம், அது ஏன் இன்றைக்கி மார்க்கெட்டை இறக்கியிருக்காங்கன்றதை பற்றி. இன்றைக்கி மார்க்கெட் க்ளோசிங் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து 260 புள்ளிகள் கிட்ட நீங்கள் இறக்கி முடிச்சிருக்காங்க. மார்க்கெட்டிங் சென்டிமெண்டலாக பயங்கரமான வீக்கில் முடிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட என்எஸ்சியில் பார்த்தோம் அப்படின்னா 2625 பங்குகள் இன்றைக்கி வந்து டிக்ளைன் இறங்கிய பங்குகள்னு பார்த்தோம் அப்படின்னா வெறும் 545 பங்குகள் மட்டும் தான் வந்து இன்றைக்கி பாசிட்டிவ் முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி 52 வாரம் லோ பார்த்தோம் அப்படின்னா 177, 52 வாரம் ஹை பார்த்தோம் 43, 52 வாரம் அப்பர் சர்க்கியூட் அடித்த பங்குகள் பார்த்தோம் 47, லோவர் சர்க்கியூட் 97 பங்குகள் தான். அதே மாதிரி பிஎஸ்சிலையுமே இன்றைக்கி வந்து இந்த வரல ஒரு பெரிய இறக்கம் 790 புள்ளி 800 புள்ளிகள் கிட்ட இன்றைக்கி கிட்டத்தட்ட இறங்கியிருக்கு மார்க்கெட். ஸோ அதே மாதிரி பிஎஸ்சிலையும் 4366 பங்குகளில் 1039 பங்குகள் மட்டும் தான் வந்து அட்வான்ஸ், 3157 பங்குகள் வந்து டிக்ளைன். இன்றைக்கி இறங்கிய பங்கு மட்டும் தான் 3150 பங்குகள் வந்து இறங்கியிருக்கு. அதே மாதிரி வெறும் 5 பங்குகள் மட்டும் தான் அப்பர் சர்க்கியூட், 10 பங்குகள் லோயர் சர்க்கியூட். எல்லா பங்குகளும் அடிச்சு துவைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நேற்று மார்க்கெட் முடிஞ்சிருக்கு இன்றைக்கி. அதே மாதிரி நெக்ஸ்ட் நிஃப்டி பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 1500 புள்ளிகள் கிட்ட இறங்கி இன்றைக்கி க்ளோஸ் ஆகிருக்கு. கிட்டத்தட்ட இன்றைக்கி சரியான அடி இன்றைக்கி 1490, அதாவது 1500 எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கிட்டத்தட்ட ரொம்ப நாளைக்கு பிறகு நெக்ஸ்ட் நிஃப்டி எனக்கு வந்து இன்றைக்கி ஒரு பெரிய சேதம் அடைஞ்சிருக்கு. ஸோ இந்த சேதம் வந்து மெட்டல் செக்டர் அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா மெட்டல் செக்டர் கிட்டத்தட்ட 4% ஒரு பலத்த அடி. மெட்டல் செக்டர் இன்றைக்கி வந்து நிறைய வந்து மார்க்கெட் வந்து ட்ரைவ் பண்ணுறது இப்போ வந்து 2026 பிறந்ததுலேருந்தே நிறைய ரூமர்ஸ் தான் வந்து மார்க்கெட்டை ட்ரைவ் பண்ணுது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். 2 நாளைக்கு முன்னாடி ரிலையன்ஸ் வந்து ஒரு 5% விழுந்தது. அதுவும் வந்து அந்த 5% விழுந்ததுக்கான காரணமே என்னன்னு தெரியல. ஸோ அது அந்த மார்க்கெட்டில் விழுந்ததுக்கு என்ன காரணம் கடைசியில் தேடி பார்த்தோன்னா கடைசியில் வந்து ரஷ்யாக்கிட்ட வந்து அவங்க வந்து ஒரு 5 கப்பல்கள் ஆயில் வாங்கியிருக்காங்க. அதனால் வந்து டொனால்டு ட்ரம்ப் வந்து இந்தியாவுக்கு வந்து புதுசாக தாரிஃப் போடலாம் அப்படின்ற ஒரு ரூமரை கிளப்பி விட்டு ரிலையன்ஸ் பங்குல ஒரு 5% கிட்ட அடிச்சிட்டாங்க. இன்றைக்குமே மார்க்கெட்டில் வந்து நிறைய ரூமர்ஸ், JSW இந்த ஸ்டீல் செக்டரை சேர்ந்ததுக்கு ஒரு சின்ன ஒரு ரூமர் இருந்தது. இது மாதிரி கண்டினியூஸான மார்க்கெட்டை வந்து இன்றைக்கி ரூமர்ஸ் தான் வந்து நகட்டிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தெரியுது. அதே மாதிரி நேற்று கூட சரி, ஒரு நேற்று சரிவு கூட வந்து பார்த்தோம் அப்படின்னா வெனிசுலாவிலேருந்து கிளம்பிய ரஷ்ய கப்பல் வந்து அமெரிக்கா பிடிச்சிட்டதாகவும் ரஷ்யாவோட கப்பலை பிடிச்சதாகவும், ஸோ அவங்க ரஷ்யா அதுக்குனால சீரியஸான ஒரு ஆக்ஷன் அமெரிக்கா எடுக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு சின்ன ரூமரை கிளப்பி விட்டு நேற்று மார்க்கெட் வந்து லைட்டாக இறக்கி விட்டாங்க. அதே மாதிரி அந்த வெனிசுலாவிலேருந்து பிற கிளம்பிய கப்பல் 4 கப்பல் கிளம்பி இருக்குது. அதில் வந்து 2 வந்து சைனாவுக்கு போகிற கப்பலாகவும் சொல்கிறாங்க. அது மாதிரி 2 வந்து ரஷ்ய கொடி பொருந்திய கப்பல்கள் அப்படின்றாங்க. ஆனால் ரஷ்யாவோட கப்பலாக 2-3 உறுதியாக வந்து சொல்லலை. ரஷ்யா வந்து அவங்க கப்பலாக இருந்தால் கூட பெரிய அளவு ரியாக்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு தெரியல. ஸோ இதெல்லாம் வந்து ஜியோ பாலிட்டிக்ஸில் பெரிய இது நடந்துட்டு. அதே மாதிரி இப்போ நம்ம ட்ரம்ப் சார் வந்து புதுசாக ஒரு கேம் ஒன்று ஆட ஆரம்பிச்சிருக்காங்க. என்னென்னா, எனக்கு க்ரீன்லேண்ட் வேணும், ஸோ இந்த மாதிரி சின்ன பசங்க சண்டை போகிற மாதிரி எனக்கு வந்து க்ரீன்லேண்ட் வேணும் அப்படின்னு சொல்லி புதுசாக ஒரு சண்டை ஆரம்பிச்சிருக்காரு. பார்த்தோம் அப்படின்னா அதான் நெதர்லாண்ட் பக்கத்தில் க்ரீன்லேண்ட் வந்து எங்களுக்கு வேணும், நாங்கள் வந்து நீங்களாக கொடுத்துட்டா நல்லது, இல்லை நாங்களே பிடிச்சிக்கிடுவோம், இல்லை நீங்கள் விலைக்கு கொடுத்தா கூட நாங்கள் வாங்கிக்கிடுவோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு. நான் அதே மாதிரி அவங்க என்ன சொல்கிறாங்க, டென்மார்க்கும் க்ரீன்லேண்டு என்ன சொல்கிறாங்க, இது வந்து நாங்கள் வந்து யாரையும் வந்து இந்த எங்கள் நாடை வந்து விற்கிறதா சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஜியோ பாலிட்டிக்ஸில் வந்து ஒரு பெரிய இது கிளப்பிக்கிட்டு இருக்கு. ஸோ அவர் ட்ரம்ப் வந்து எனக்கு க்ரீன்லேண்ட் வந்து எனக்கு ஒன்று நீங்களா கொடுங்க, இல்லை நானே எடுத்துக்கிட்டோம் அப்படின்ற முறையில் தான் வந்து நேற்று பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்க மாதிரி சொல்கிறாங்க. அவர் அங்கே இது பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி இவ்வளோ பிரச்சனைகள் நடுவில் பார்த்தோம், வெனிசுலா மார்க்கெட் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 100% கிட்ட மார்க்கெட் ஏறி இருக்கதா வந்து நியூஸ் வந்துருக்கு. கடந்த டிசம்பர் 22ஆம் தேதியிலேருந்து அதாவது ரெட்டிஷாகவே இல்லை, அதாவது சந்தை வந்து விழுகவே இல்லை, கண்டினியூஸான ஒரு ஏற்றம் இருந்திருக்கு. 207% ஏறி, 10 ட்ரேடிங்கில் 207% ஏறி இருக்கதா மார்க்கெட் வந்து அவன் அங்கேருந்து வெனிசுலாலேருந்து வர நியூஸஸ் சொல்லுது. ஸோ எல்லா மார்க்கெட்டுமே பார்த்தோம்னா இன்னைக்கு ஏஷியன் மார்க்கெட்டில் வந்து Japan market weak, Hang Seng weak இன்னைக்கு. இப்படிலாம் நடக்கும்போது வெனிசுலா மார்க்கெட்டில் வெனிசுலாவோட அதிபர் வந்து மார்புசோ பிடிச்சிட்டு போய் அங்கே வந்து அமெரிக்கா வந்து நிறையா வந்து கேம் ப்ளே பண்ணிகிட்டு இருக்காங்க. அது வேறு இல்லாமல் இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்காவில் வந்து அவர் போட்ட டேரிஃப்க்கு அகேன்ஸ்டாக வந்து இன்றைக்கி வந்து மார்க்கெட்டில் இன்றைக்கி வந்து தீர்ப்பு வரப்போகுது. இன்றைக்கி நைட் வந்து நம்ம நாளைக்கு மார்க்கெட் வந்து பாசிட்டிவாக இருக்கிற வாய்ப்புகள் உண்டு. எனக்கு தெரிஞ்சு ஏன் மார்க்கெட் வந்து இறக்கியிருக்காங்கன்னு ஒரு சின்ன டவுட் இருந்துன்னு சொல்லி சொன்னேன் இல்லையா. ஒருவேளை மார்க்கெட்டுக்கு வந்து அவருக்கு அகேன்ஸ்டாக தீர்ப்பு வந்தது அப்படின்னா மார்க்கெட் வந்து பெரிய ஏற்றம் இருக்கும் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த 50% டேரிஃப் வந்து நீக்கப்பட்டால் மார்க்கெட்டுக்கு வந்து ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும் அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்சுது. அந்த மார்க்கெட்டுக்கு முன்னாடி அந்த ஏற்றத்துக்கு முன்னாடி நம்ம பெருசாக அடித்து உதச்சிட்டு நம்மளாம் வந்து இன்றைக்கி வந்து பிஇ சைடு வந்து இன்றைக்கி எல்லாம் விற்று இன்றைக்கெல்லாம் பிஇ சைடு இருக்கும். நம்ம பிஇ சைடை வந்து அப்படி படிச்சு வச்சுட்டு அவங்க வந்து இன்றைக்கி நம்ம நாளைக்கு மார்க்கெட் ஏறும் சிஇ சைடு கால்ஸ் வாங்கியிருந்தாங்கன்னா நாளைக்கு வந்து அவங்க ஏறும்போது பெரிய லாபத்தை புக் பண்ணுறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்பயுமே வந்து ஒரு இறக்கம் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக வந்து யார் பார்ப்பாங்கன்னு அப்படின்னா பெரிய பிளேயர்ஸ் பார்ப்பாங்க. ஸோ இது வந்து அதனால கூட இந்த இறக்கம் இருக்கலாம்னு எனக்கு சின்ன சந்தேகம் இருக்குது. இன்றைக்கி மார்க்கெட்டில் எப்படி வந்து அவர் ட்ரம்ப்புக்கு அகேன்ஸ்டாக வந்து தீர்ப்பு வருதா இல்லை ட்ரம்ப்புக்கு ஆதரவாக தீர்ப்பு வருதான்னு நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு 70% பேர் என்ன சொல்கிறாங்கன்னா ட்ரம்ப்புக்கு அகேன்ஸ்டாக தான் தீர்ப்பு வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அப்போ அந்த தீர்ப்பு வந்தது அப்படின்னா கிட்டத்தட்ட வேர்ல்டு மார்க்கெட்ஸ் எல்லாமே நாளைக்கு வந்து ஒரு புல்லிஷ்னஸ் இருக்கும் மார்க்கெட்டில். அடுத்த ஒரு வாரத்துக்கே இந்த புல்லிஷ்னஸ் இருக்குன்னு சொல்லி தோணுது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். சரி, ஏற்கனவே நிறைய மார்க்கெட்டில் வந்து இந்த டாரிஃப்னால கொஞ்சம் சின்ன சின்ன சிக்கலில் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ அதில் இந்தியன் மார்க்கெட்ஸ் வந்து பெரிய அடி வாங்கியிருக்கு. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நான் நிறைய கம்பெனிகள் நிறையா வந்து அடி வாங்கியிருக்கு. அதனால் வந்து இந்த டாரிஃப் நீக்கப்பட்டால் ஒருவேளை வந்து இந்தியன் மார்க்கெட்டுக்கு பாசிட்டிவாக ட்ரெண்டுக்கு திரும்பக்கூடிய வாய்ப்புகள் உண்டுன்னு நமக்கு தெரியுதோ இல்லையோ அவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்க வாய்ப்பு உண்டு. அதனால் நீங்கள் ஒருவேளை நீங்கள் இன்றைக்கி வந்து போட்டு அடிச்சு துவைச்சிட்டு நம்மெல்லாம் வந்து விற்க வச்சுட்டு அவங்க வாங்கியிருந்தாங்கன்னா நாளைக்கு அவங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதனால தான் எப்பயுமே வந்து மார்க்கெட் இறங்கும் போது எப்பயுமே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறது காரணம் அதனால தான். மார்க்கெட் வந்து இறங்கு எப்பயுமே மார்க்கெட் வந்து ஒரு இறக்கம் வந்தது அப்படின்னா அதுக்கு வந்து அதை வந்து ஒரு நம்ம ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்கணுமே தவிர நம்ம அந்த இதை வந்து நம்ம வந்து ஐயோ பங்குகள் இறங்கிருச்சு அப்படின்னு பார்க்கக்கூடாது. நம்மகிட்ட கையில் பைசா இருந்ததுன்னா மார்க்கெட் இறக்கத்தில் நல்ல பங்குகள் இறங்கி இருந்தது அப்படின்னா இன்றைக்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு மெட்டல் செக்டரில் 4% இறங்கியிருக்கு. அதில் பெரும் JSW steel பார்த்தீங்க அப்படின்னு 6% இறங்கியிருக்கு. JSL 5.75%, Jindal steel, Hindustan copper, national aluminium, NMDC இந்த பங்குலாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு பெரிய அடி இன்றைக்கி கிட்டத்தட்ட 5%, 6% விழுந்திருந்தது. அதே மாதிரி சர்வதேச மார்க்கெட்டில் வந்து அலுமினியம், காப்பர், சில்வர், இது சிங்க் இதெல்லாமே கிட்ட 1-2% வந்து சரிஞ்சிருக்கு. அந்த சரிவுக்கும் காரணம் கூட நம்ம வந்து மெட்டல் செக்டர் இறங்கியிருக்கலாம், இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். ஸோ இந்த காரணமும் கூட வச்சு இதையும் போட்டு அடிச்சு உதச்சிருந்தாங்கன்னா நம்மளால தேவை அப்படின்னு சொல்லி சொல்லலாம் இல்லையா. அதே மாதிரி நீங்கள் எனர்ஜி செக்டர் பார்த்தோம்னா எனர்ஜி செக்டர்லையும் ஒரு பெரிய பலத்த அடி மூணு இது வந்து பெரிய அடி விழுந்துன்னு சொல்லி சொல்லலாம். ஒன்று மெட்டல், இன்னொன்று எனர்ஜி, ஒன்று வந்து ஆயில் அண்ட் கேஸ். இந்த மூணு செக்டர்ஸ் இந்த பங்குகள் இன்றைக்கி வந்து பெரிய அடி வாங்கியிருக்கு. அதேமாதிரி இண்டெக்ஸ் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட நெக்ஸ்ட் நிஃப்டியில் 50 பங்குகளில் ஒரு பங்கு மட்டும் தான் இன்றைக்கி பாசிட்டிவ். பஜாஜ் ஹோல்டிங் தவிர வேறு எந்த பங்கும் இன்றைக்கி பாசிட்டிவ் கிடையாது. 49 பங்குகள் இறக்கும். கிட்டத்தட்ட வந்து ஒரு 1369 புள்ளிகள், அதான் நம்ம பார்த்தோம் இல்லையா 1500 புள்ளிகள்னு. அந்த 1500 புள்ளிகள் இந்த பாயிண்ட் உள்ள ஒரு பெரிய இறக்கத்தில் இன்றைக்கி முடிஞ்சிருக்கு. அதில் வந்து BPCL பெரிய இறக்கம், Vedanta, IOC, Jindal steel, REC, power finance, Britannia, ABB கிட்டத்தட்ட எல்லா பங்குகளுமே இதில் மிட் கேப்பில் இருக்கிறது அத்தனை பங்குகள் இன்றைக்கி வந்து பெரிய சரிவு ஏற்பட்டிருக்கு. அதே மாதிரி நெக்ஸ்ட் நிஃப்டி பார்த்தோம் அப்படின்னா 5 பங்குகள் மட்டும்தான் பாசிட்டிவ், மீதி எல்லா பங்குமே இன்றைக்கி நெகட்டிவ் தான். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா 45 பங்குகள் மட்டும் தான் பாசிட்டிவாக இருந்திருக்கு. 5 பங்குகள் இன்றைக்கி வந்து 45 பங்குகள் நெகட்டிவாக இருந்திருக்கு. 5 பங்குகள் மட்டும் தான் பாசிட்டிவ் ட்ரெண்டில் வந்து நீங்கள் வந்து போயிருக்கு. இதில் வந்து ரிலையன்ஸ் இன்றைக்கி பெரிய இறக்கம். இதே மாதிரி கிட்டத்தட்ட ரொம்ப நாளைக்கு பிறகு திரும்ப வந்து ரிலையன்ஸ் வந்து 1470 வரைக்கும் வந்திருக்கு. L&T, TCS, நீங்கள் வந்து TCS result வந்து கொஞ்சம் ஒன்று TCS நீங்கள் வந்து ஒரு 2.75% இறங்கிடுது. அதுக்கு காரணம் என்னென்னு தேடணும் அப்படின்னா ரிசல்ட்டே வரல. ஆனால் ரிசல்ட்டுக்கு முன்னாடி அவங்க என்ன யோசிச்சிட்டாங்க அப்படின்னா என்ன ரூமர் கிளம்பியிருக்கு அப்படின்னா TCSோட ரிசல்ட் வந்து மோசமாக வரலாம் அப்படின்ற ஒரு ரூமர் இன்னைக்கு TCS இன்னைக்கு இறக்கி அடிச்சிட்டாங்க. இன்னைக்கு அதாவது மார்க்கெட்டை வந்து இன்றைக்கி ட்ரைவ் பண்ணுறதே ரூமர்ஸ் தான். நம்ம வந்து ஒரு பங்கை பற்றி நமக்கு தெரிஞ்சதோ இல்லையோ நமக்கு கூட அந்த ரூமர்ஸ் வச்சு நீ அடிச்சு வச்சிடுறாங்க.
இன்றைக்கி அதே மாதிரி பார்த்தோம்னா டிக்சன் வந்து இன்றைக்கி கொஞ்சம் ஒரு 2% டிரைவ் ஆகிருந்தது மார்க்கெட்டில். மற்ற பங்குகள்லாம் வந்து பெரிய நெகட்டிவ் வந்து ஜிஎம்எஸ் செக்டரில் சேர்ந்த பங்குகள்லாம் ஓரளவு நெகட்டிவ் வந்தது. சிஜி ஒரு காலையில் கொஞ்சம் ஏறின மாதிரி தெரிஞ்சு, அதுமாதிரி கெயின்ஸ் கொஞ்சம் ஏறின மாதிரி தெரிஞ்சு. ஆனால் டிக்சன் மட்டும் தான் கொஞ்சம் தாக்கு பிடிச்சி இந்த மார்க்கெட்டில் வந்து இது இருந்தது. மற்ற பங்குகள்லாம் டிக்சன் தவிர அனைத்து பங்குகளும் இது இருந்தது. ஸோ அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து பெல் வந்து கிட்டத்தட்ட வந்து லோவஸ்ட் கிட்ட லெவல் போயிட்டு திரும்ப வந்து மேலே ஏறி 10% கிட்ட க்ளோசிங் முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி சண்டுமா அப்படின்ற பங்கு வந்து 9%, யூனிபார்ட்ஸ் ஒரு 10%, ப்ரிசிஷன் ஒரு 9%, என்எம்டிசி 7%, இந்துஸ்தான் ஜிங்க் ஒரு 6%, ஏபிபி, சிமெண்ட்ஸ், கேபிட்டல் குட்ஸ் இந்த அத்தனை பங்குகள் வந்து இன்றைக்கி கிட்டத்தட்ட அதுவும் பெரிய ஃபால். அதே மாதிரி இன்றைக்கி மார்க்கெட் விழுந்ததில் கிட்டத்தட்ட இன்றைக்கி அவர் அது இல்லாமல் ட்ரம்ப் வந்து நம்ம புதுசாக ஒரு மார்க்கெட்டில் வந்து இன்றைக்கி பீதியை கிளப்பி விட்டார். அதுவும் ஒரு காரணம். நீங்கள் வந்து ரஷ்யாவிலேருந்து கண்டினியூஸாக ஆயில் வாங்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வந்து புதுசாக வந்து நான் தாரிஃப் போட வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லி, அது நாங்கள் தாரிஃப்னா கம்மியாலாம் இல்லை, நான் வந்து 1% 2% போடணும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே 50% போட்டு வச்சிருக்காரு நமக்கு. சரி ஒரு 100% ஏற்றலாம் இல்லை, நான் இன்றைக்கி 500% தாரிஃப் போடுவோம் அப்படின்னு சொல்லி மார்க்கெட்டில் வந்து அது ஒரு பயத்தை ஒன்று கிளப்பி விட்டுருக்காரு. ஸோ நீங்கள் நல்லா கவனிங்க, நம்ம மார்க்கெட்டை ஒரு பயத்திலேயே கொண்டு போய் இன்றைக்கி மார்க்கெட்டை வந்து இறக்குனதாக தெரியுது. கிட்டத்தட்ட அவர் ஒரு 500% நான் தாரிஃப் போடுவோம், நீங்கள் அது ஒரு அவர் காமிச்சு கிட்டத்தட்ட இன்றைக்கி பிஎஸ்சியில் ஒரு 8 லட்சம் கோடி வைப் பண்ணியிருக்காங்க இன்றைக்கி டோட்டலாக. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி வந்து அதிபர் தேர்தலப்போ வந்து அவர் வந்து ஒரு தடவை சுடப்பட்டார். அப்போ அந்த சுடப்பட்ட அன்னைக்கு அந்த பிக்சரை வச்சு அவருடைய மெசேஜ் ஒன்று இப்போ இன்றைக்கி வந்து சமூக வலைதளங்கள் வந்து ரொம்ப பாப்புலராக போய்கிட்டு இருக்கு. என்ன நியூஸ் அப்படின்னா, இந்த bullet missing was the most bullish miss in history. Market, geopolitics, sanity all got a lucky stop loss hit. History sometimes moves on inches. Target price achieved, but order got executed partially. Now sitting on big losses near stop loss அப்படின்ற மெசேஜ் வந்து இன்றைக்கி மார்க்கெட்டில் ரொம்ப ஃபெமிலியராக வந்து எல்லாத்துக்கும் எல்லாருடைய இதுலேயும் வந்து இன்றைக்கி சமூக வலைதளம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ அவரை அந்த சுடப்பட்ட இதை வந்து கொஞ்சம் காமெடியாக கிண்டல் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாமே. அதுதான் இந்த காமெடி. அதே மாதிரி டிசிஎஸ் ரிசல்ட் நான் சொன்னாலே, அது மாதிரி என்டிடிவி இப்போ ரிப்போர்ட்டில் வந்து அனலைஸ் பண்ணது ஒரு நீங்கள் அந்த அகேன்ஸ்டாக வந்து டிசிஎஸ் வந்து நீங்கள் போட்டு கவுத்துருக்காங்க. அதே மாதிரி ஐஏஎஸ்ல வந்து லார்ஜ் எஃப்ஐ செல்லர் வந்து இன்றைக்கி விற்றுருக்காங்க என்டிடிவியில் சொல்லியிருக்காங்க. Tomorrow market coupling case of hearing அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. நாளைக்கு வந்து அவங்களுக்கு வந்து சம் கேஸோட ஹியரிங் வருது போல தெரியுது. அதனால் இன்றைக்கி வந்து எஃப்ஐஎஸ் செல்லர் வந்து செல்லிங் வந்து இன்றைக்கி அதிகமாக இருந்திருக்கதாகவும் என்டிடிவி ப்ராஃபிட்டில் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பிஎஸ்சிஎல் அன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட 12% இறங்கி இருந்தது. அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா 24 லட்சம் ஷேர் வந்து இன்றைக்கி வந்து எக்ஸ்சேஞ்சில் பிளாக் டீலில் அன்றைக்கி கை மாறி இருக்குது. நல்லா கவனிங்க, பிஎஸ்சியில் வந்து பெரிய இறக்கம் இருந்தது. அதில் வந்து 24 லட்சம் ஷேர் வந்து கை மாறி இருக்குது. அப்படிங்கும்போது நம்ம வந்து எங்கேயோ வந்து ஏதோ நடந்திருக்கு அப்படின்றது நமக்கு தோணுது. இதில் அதுக்கு அதே மாதிரி இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா பவர் ஸ்டாக்ஸ் வந்து கிராஷ் இன்னைக்கு அப்படின்னு சொல்லி போனால் சைனா வந்து இந்தியா வந்து மத்திய அரசாங்கம் வந்து சைனா வந்து திரும்ப வந்து இந்த பவர் ஸ்டாக்ஸ் நக்கான மார்க்கெட்டை வந்து உள்ள ரீஓப்பன் பண்ணுற மாதிரி வந்து இன்றைக்கி நியூஸஸ் கொடுத்துருக்காங்க. அதனால தான் வந்து அந்த BEL, ABB, CG power, Adani power இதெல்லாம் வந்து இன்றைக்கி இறங்குனதுக்கு காரணம். Reuters India may allow Chinese firms in power projects, ends domestic equipment monopoly production, BEL hit hardest as low cost import threaten orders. So இதுதான் வந்து இன்றைக்கி இது இறங்குறதுக்கான முக்கியமான காரணமாக அமைந்தது. Investor impact, margin face compression from Chinese pricing power, order book conversion rates at risk, market price, future earnings disappointment early. So இதெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து தான் ஒரு காரணம். அதே மாதிரி இன்றைக்கி மார்க்கெட் வந்து க்ளோசிங் பார்த்தோம் அப்படின்னா மார்க்கெட் வந்து இன்றைக்கி ரொம்ப கீ லெவலில் வந்து இன்றைக்கி வந்து 25,900 அப்படின்ற கீழே வந்திருக்கு. பிஎஸ்சி லிஸ்டடில் வந்து பார்த்தோம் அப்படின்னா 8 லட்சம் கோடி வைப்பானதாக வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம சொன்னது தான் அதுவும். Market breadth firmly favour of declines, advance declines ratio 1 5 5க்கு 1ன்ற ரேஷியோவில் வந்து இன்றைக்கி அட்வான்ஸ் டிக்ளைன் இருந்திருக்கு. 45 ஸ்டாக்ஸ் வந்து இன்றைக்கி வந்து ரெட் க்ளோஸில் வந்து ரெட்டாக க்ளோஸ் ஆயிருக்கு. 5 மட்டும் தான் வந்து க்ரீனாக க்ளோஸ் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. All sectors fall with metal, IT amongst the biggest losing இண்டிசஸ்ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ஜெர்மனி அண்ட் இந்தியா வந்து Germany and India on verge of 8 billion submarine agreement. இது வந்து ஒரு அக்ரிமெண்ட் சைன் ஆயிருக்கு போல் தெரியுது. ஜெர்மனியும் இந்தியாவும் சேர்ந்து 8 பில்லியன் சப்மரைன் அக்ரிமெண்ட்னு சைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதான் வந்து முக்கியமான நியூஸஸாக இருந்திருக்கு. சென்செக்ஸ் ஒரு 788 புள்ளிகள் இன்றைக்கி சரிஞ்சிருக்கு. ஸோ அது இல்லாமல் முக்கியமான ஒன்று வந்து என்னென்ன இண்டெக்ஸ்லாம் சரிஞ்சிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். மார்க்கெட்டில் பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து இண்டஸ்ட்ரீஸ் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஆட்டோ இண்டஸ்ட்ரீஸ் வந்து கிட்டத்தட்ட 589 புள்ளிகள், வங்கித்துறை சார்ந்த இண்டஸ்ட்ரீஸ் பார்த்தோம் அப்படின்னா 503 புள்ளிகள் வந்து இன்றைக்கி சரிஞ்சிருந்தது. கேபிட்டல் குட்ஸ் வந்து 1568 புள்ளிகளும், கன்சூமர் டியூரபிள் சேர்ந்த பங்குகள் 474 புள்ளிகளும், ஃபாஸ்ட் மூவிங் கன்சூமர் குட்ஸ் அப்படின்ற இது பார்த்தோம் அப்படின்னா அது ஒரு 208 புள்ளிகள், ஹெல்த் கேர் சேர்ந்த பங்குகள்லாம் வந்து 641 புள்ளிகளும், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஐடி வந்து பார்த்தோம் 707 புள்ளிகளும், மெட்டல் இண்டெக்ஸ் 1270 புள்ளிகள் இறங்கியிருந்தது. அது மாதிரி ஆயில் அண்ட் கேஸ் 883 புள்ளிகள், பிஎஸ்யூ வங்கி பங்குகள் 477 புள்ளிகள், அதே மாதிரி ரியாலிட்டிஸ் அந்த பங்குகள் 105 புள்ளிகள் இறங்கியிருந்தது. பிஎஸ்சி டெக் அப் அந்த துறை சார்ந்த பங்குகள் 285 புள்ளிகளும், பிஎஸ்சி பவர் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 194 புள்ளிகள் இறங்கியிருக்கு. சிபிஎஸ்சி அதே மாதிரி கிட்டத்தட்ட 98 புள்ளிகளும், இந்தியா இன்ஃப்ரா வந்து பார்த்தோம் அப்படின்னா 13 புள்ளிகளும், பிஎஸ்சி எனர்ஜி வந்து பார்த்தோம்னா 318 புள்ளிகளும், பிஎஸ்சி இண்டஸ்ட்ரியல் 350 புள்ளிகளும், பிஎஸ்சி டெலிகம்யூனிகேஷன் 30 புள்ளிகளும், பிஎஸ்சி யூட்டிலிட்டிஸ் 105 புள்ளிகளும், பிஎஸ்சி பிரைவேட் பேங்க் இண்டெக்ஸ் 94 புள்ளிகளும், பிஎஸ்சி பவர் அண்ட் எனர்ஜி 91 புள்ளிகளும், பிஎஸ்சி இன்டர்நெட் அண்ட் எக்கானமி 43 புள்ளிகளும், அதே மாதிரி பிஎஸ்சியோட கேபிட்டல் மார்க்கெட் குட்ஸ், அந்த பிஎஸ்சி சிடிஎஸ்எல் இருக்குது, அந்த துறை சார்ந்த பங்குகள் 38 புள்ளிகளும் இன்றைக்கி வந்து இறங்கி இருந்தது. ஸோ இதெல்லாம் இந்த இண்டிசஸ் இன்றைக்கி பெருத்த இந்தியா அடி அப்படின்னு பார்க்கும்போது ஒரு மூணு இண்டிசஸ் பெரிய அடி. ஒன்று கேபிட்டல் குட்ஸ், இன்னொன்று வந்து மெட்டல், இன்னொன்று வந்து ஆயில் அண்ட் கேஸ். இந்த ஒரு மூன்று துறை சார்ந்த பங்கு. ஆட்டோ, பேங்க் எல்லாமே 500 புள்ளிகள் இன்றைக்கி அதுவும் இறங்கியிருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து இன்றைக்கி வங்கித்துறை சார்ந்த பங்குகள் இன்றைக்கி இறங்கியிருக்கு. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து இன்றைக்கி இறங்கிய பங்குகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும், பெரிய அடி வாங்கிய பங்குகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பாரத் எலக்ட்ரிக்கல், ஹெவி எலக்ட்ரிக்கல் அது 110% கிட்ட இறங்கியிருக்கு. அதே மாதிரி டிரான்ஸ்ஃபார்மர் ரெக்டிஃபையர் 9%, கோகுல்தாஸ் எக்ஸ்போர்ட் பொறுத்தவரை 8%, கிட்டத்தட்ட 11% இறங்கியிருந்தது. அதுக்கடுத்து அப்புறம் ஒரு இதுவாகி 8% கிட்ட முடிவடைஞ்சிருக்கு. அவந்தி ஃபுட்ஸ் ஒரு 9% கிட்ட முடிவடைஞ்சிருக்கு. சிக்னேச்சர் குளோபல் அதே மாதிரி 8%, ஸ்கேண்டல் எலக்ட்ரிக் ஒரு 7%, அதே மாதிரி பியூர் குளோபல் இண்டஸ்ட்ரியல் அது ஒரு 7.75%, எம்ஆயில் அது மாதிரி 7%, என்எம்டிசி ஸ்டீல் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட அது ஒரு 6.75%, கார்வேர் ஹைடெக் ஃபிலிம் 6%, குஜராத் மினரல் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் ஒரு 6%, Hindustan Zinc, Hitachi Energy, Swan Corporation, Jindal Steel, Global Spirits, Hindustan Copper, Hindustan National Aluminium. So இந்த மெட்டல் செக்டர் பார்த்தோன்னா ஹிந்துஸ்தான் காப்பர், நேஷனல் அலுமினியம் கண்டினியூஸாக ஏறி ஏறி வந்த பங்குலாம் இந்த மெட்டல் இண்டெக்ஸ் இறங்குனதுனால இன்றைக்கி தான் வந்து இறங்கியிருக்கு. அதே ஜூபிட்டர் பார்த்தோன்னா அது ஒரு 5% கிட்ட இறங்கியிருக்கு. என்எம்டிசி அதே மாதிரி 5%, Hindustan Petrol, Golden International, KIOCL, ஜாகில் 5% இறங்கியிருக்கு. கேபிஎன் கிரீன் எனர்ஜி 4% இறங்கியிருக்கு. ABB India, Care Rating, HBL Engineering, Sequent Scientific, Shipping Corporation, Paradeep Phosphate, GE Vernova, Rallis India, Zydus Wellness, Piramal Pharma, Intellect Design, Ola Electric, ESAB India, Fitting Engineering, KEC International, JBM Auto, Borosil Renewables நினைக்கிறேன். அதே மாதிரி ஆர்விஎன் கிட்டத்தட்ட ஒரு 4% இறங்கியிருக்கு. Lloyds Metal Energy, Share India, Inox Wind, Jai Balaji Industries, HFCL, Ethos, Indian Bank, ஹட்கோ, Dish TV, Adani Energy. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா Jain Irrigation, RSI Magnesita India, City Union Bank, Jindal Saw, RailTel Corporation, KPR Mill, NLC India, Greaves Cotton, Siemens. இந்த பங்குகள்லாம் இன்றைக்கி வந்து பெரிய அளவில் இறங்கிய பங்குகளாக இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா 3-4% கிட்டத்தட்ட இதெல்லாம் வந்து இறங்கியிருக்கு. அதே மாதிரி என்ஆர்பி இண்டஸ்ட்ரியல் பேரிங் சொல்லி பார்த்தோம்னா அது ஒரு கிட்டத்தட்ட கண்டினியூஸாக 2-3 நாள் ஆப்போசிட் அடிச்சது. ஸோ அது வந்து இன்றைக்கி 14% கிட்ட இறங்கியிருக்கு. Yasho Industries, Uniparts India, Goel Aluminiums, Modi Rubber, DSJ கிபி, Sandur Mining and ஒரு அதுவும் ஒரு 9% இறங்கியிருக்கு. ப்ரிஷியன் வயசு ஒரு 9% இறங்கியிருக்கு. Creative Newtech, Phase 3, Apex Frozen, so Omaxe Auto, Cupid இன்றைக்கி 8% இறங்கியிருக்கு. JTL Industries, Cinevista, Asian Energy, GM Breweries, DJ Media, Auro India, MBL Infrastructure, ME Photovoltaic. அதே மாதிரி பார்த்தோம்னா Khandwala Securities, Quadrant Future Tech, Universal Cables, Mind Tech India.
Lorenzini Apparels, Indbank Housing, Robust Hotels, SKM Products, Supreme Holdings, SPML Infra, Jaiswal Neco Industrial, TCC Concept, Hilton Metal, Rishabh Industries Instrument, Paras Petropolis, Themis Medicare, Eco Recycling, Asian Granito, Super House, Dhruv Consistency. So இந்த பங்குகள் எல்லாமே அதுமாதிரி Sri Lotus Developers, Nitco Limited, Suven Life Sciences, Zuari Agro, இந்த பங்குகள்லாம் வந்து பெரிய அளவில் இறங்கிய பங்குகளாக இருக்குது. பார்த்தோம் Oil Country, Green Lab Industries, Aeroplex Industries, SG Finserv, Anand Rayons, Mirk Electronics, 63 Moons Technology, Ismo, Lasa, Vipul. So இந்த ராதிகா ஜுவல் டெக் நேற்று இதெல்லாம் வந்து நேற்று ஒரு 8% கிட்ட ஏறிய பங்கு. பிளாக் பாக்ஸ் அது மாதிரி நேற்று ஏறிய பங்குகள். கிட்டத்தட்ட இதெல்லாம் வந்து கடந்த ஒரு 2-3 வாரம் கண்டினியூஸாக ஏறிட்டு இருந்த பங்குகளை நீ அடிச்சு துவச்சி எடுத்துட்டாங்க இன்றைக்கி. Nifty mid cap, Nifty small cap இந்த பங்குகள்லாம் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 100 பங்குகளில் ஒரு நிஃப்டியில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 5 பங்குகள் போது மிட் கேப்பில் வந்து நான் ஏறிய பங்குகளை பார்த்தேன். அதே மாதிரி ஸ்மால் கேப்லையும் கிட்டத்தட்ட ஒரு 10-11 பங்குகள் தான் நான் ஏறிய பங்குகளை பார்த்தேன். ஸோ மார்க்கெட் வந்து நாளைக்கு எப்படி ரியாக்ட் பண்ண போகுதுன்னு தெரியல, பார்க்கலாம். மார்க்கெட் வந்து இன்றைக்கி வந்து ட்ரம்ப்புக்கு அகேன்ஸ்டாக வந்தது அப்படின்னா நாளைக்கு ஒரு பிக் பாசிட்டிவ் இருக்கக்கூட வாய்ப்பு உண்டு. ஸோ அந்த பிக் பாசிட்டிவ்க்காக இன்றைக்கி வந்து முதல் நாள் மார்க்கெட்டை இறக்கிட்டு அவங்களுக்கு தேவைப்படுறப்ப மார்க்கெட்டை ஏற்றுறதுக்காகவும் இன்றைக்கி வந்து மார்க்கெட்டை நீங்கள் இறக்கி விட்டுருக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து அவங்களுக்கு பங்குகள் தேவை அப்படின்னா ரீட்டைலர்ஸ் கிட்ட பங்குகளை வந்து வாங்க வைக்கணும் அப்படின்னா என்ன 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 பண்ணணும்? உங்கள்கிட்ட நீங்கள் டேரெக்டாக நீங்கள் பங்குகளை கொடுனா கொடுத்துருவீங்களா? கொடுக்க மாட்டீங்க. ஸோ அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஏதாச்சும் ஒரு காரணம் சொல்லி உங்களை விற்க வைக்கணும் இல்லையா? அதனால் வந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா இன்றைக்கி ஏதோ ஒரு ரூமரை கிளப்பி விட்டு இன்றைக்கி உங்கள்கிட்ட இருக்க பங்குகளை விற்க வச்சிருக்காங்க. இதுதான் எனக்கு தெரிஞ்ச காரணமாக இருக்கும். நம்ம பதறி பேர் இன்றைக்கி பங்குகளை விற்றுருக்கோம். நாளைக்கு அவங்களுக்கு சைடாக வந்து இந்த பங்குகள்லாம் அவங்களுக்கு லாபத்தை பதிவு பண்ணிவிட்டு அடுத்த நாளைக்கெல்லாம் வந்து அவங்க வந்து ஏற்கனவே வாங்கின பங்குகள் நாளைக்கு வந்து அவங்களுக்கு லாபம் பதிவாகும். அதுக்கு அடுத்த சில நாட்கள் கழிச்சு அந்த பங்குகள்லாம் விற்பனைக்கு வரும். உங்கள்கிட்ட இருந்து வாங்கிய பங்குகள்லாம் நாளைக்கு அவங்க லாபத்தை வந்து பார்ப்பாங்க. இன்றைக்கி வாங்கிய பங்குகள்லாம் நாளைக்கு வந்து அவங்க லாபத்தை பார்ப்பாங்க. அடுத்த சில நாட்கள் அந்த பங்குகள்லாம் அவங்க திரும்ப வந்து எஃப்ஐஎஸ் இப்போ உங்கள்கிட்ட இருந்து யாரெல்லாம் வாங்கினாலும் வந்து விற்கிறதுக்கான ரொம்ப இது பண்ணுவாங்க. நம்ம வந்து எப்பயுமே வந்து மார்க்கெட்டில் வந்து சின்ன சின்ன குவான்டிட்டி வாங்குவோம், 100, 200, 50ன்னு. அவங்க அப்படி நம்ம அப்படி கிடையாது. ஒரு நீங்கள் பிஹெச்இஎல் விழுந்திருக்கு, எனக்கு கிட்டத்தட்ட 24 லட்சம் ஷேர் கை மாறி இருக்கு பார்த்தோம். லட்சக்கணக்கான ஷேர்கள், கோடிக்கணக்கான ஷேர்கள் வந்து ஒரே டைமில் வாங்குவாங்க. அவங்களுக்கு வந்து 2% 3% அப்படின்னு லாபம் பதிவாகும் போது அது பெரிய அமௌண்ட்டாக, ஹியூஜ் அமௌண்ட்டாக இருக்கும். அப்போ அந்த டைமில் அவங்க வந்து உடனே விற்றுட்டு வெளியேறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ நம்ம தான் வந்து நமக்கு வந்து ஒரு 5% இருந்தால் தான் ப்ரோக்கரோடைய இதை சார்ஜஸ் போகும், நமக்கெல்லாம் ஒரு லாபத்தை பார்ப்போம். அவங்களுக்குலாம் அப்படி கிடையாது. ஒரு 3% 2% ரிட்டர்ன் வந்தால் ஒரு லாபத்தை பதிவு பண்ணிட்டு அடிச்சு தூக்கி போட்டு வெளியே வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து இன்னைக்கு வந்து நம்மளை வந்து விற்க வச்சுருக்காங்கன்னு எனக்கு தோணுது. பார்க்கலாம் நாளைக்கு மார்க்கெட் எப்படி இருக்குன்றதை. அது நமக்கு எனக்கு தெரிஞ்சு கன்ஃபார்ம் ஆகுதான் நாளைக்கு மார்க்கெட் வந்து கன்ஃபார்ம் பண்ணுதான்றது பார்த்து பார்ப்போம். அதேமாதிரி நம்ம சொன்ன மாதிரி இன்றைக்கி வந்து வாட்ஸ்அப்பில் சொல்லியிருந்தோம், 25,980 உடைச்சது அப்படின்னா 25,880 வரைக்கும் மார்க்கெட் போகும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி 25,880 அங்கே வந்து இன்றைக்கி ரீடெஸ்ட் பண்ணி அங்கே விழுந்திருக்கு. அந்த இடம் வந்து 25,880 வந்து எப்பயுமே வந்து நமக்கு அங்கே வந்து பவுன்ஸ் பேக் ஆகிற ஒரு இடம். மார்க்கெட் வந்து ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு 4-5 செஷனாகவே வந்து பார்க்கும்போது அந்த அங்கே அந்த இப்போல்லாம் அந்த அந்த இடத்துல வந்து போய் இருக்குதோ அங்கே வந்து மார்க்கெட் திரும்ப வந்து 26,000 நோக்கி திரும்ப வந்து ரேலி இருக்குது. 26,000 26,100 நோக்கி வந்துட்டு கடந்து ஒரு மாதம் அப்படி தான் நடந்துகிட்டு இருக்குது. நாளைக்கு நடக்குதான்னு நம்ம பார்க்கலாம். ஓகே, thank you. வாட்ஸ்அப்பில் யாராவது ஜாயின் பண்ணணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த நியூஸஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, என்னோட வந்து பிடிச்சிருக்கு, நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டினியூஸான பதிவுகள் வரும். அதுக்கு அடுத்து வந்து இதுக்கு அடுத்து போட போகிற வீடியோ வந்து நம்ம என்ன வீடியோ போட போகிறோம் அப்படின்னா பஜாஜ் ஃபினான்ஸோட ஒரு வீடியோ, முக்கியமான வீடியோ. இது வரைக்கும் நீங்கள் அந்த ஒரு இதை பார்த்துருக்க மாட்டீங்க. அதை பார்த்து தெளிவான ஒரு வீடியோ ஒன்று வரப்போகுது, பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அந்த பஜாஜ் ஃபினான்ஸ் நிறுவனம் எத்தனை கோடிகளை வந்து நமக்காக இது வரைக்கும் சம்பாதிச்சு கொடுத்துருக்கு அப்படின்றத பற்றி தெளிவான ஒரு வீடியோவாக இருக்கும். Thank you.